அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நம்முடைய வாழ்க்கையை மாற்றப் போகின்ற ஒரு சக்தி மிகுந்த ஒரு இலகுவான ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வஜீஃபா இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருக்குமே பலனை கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த அமலை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இதில் நீங்கள் தோற்று போகவே மாட்டீங்க. இன்னும் இந்த ஒரு பதிவை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதிக நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப ஈஸியான ஒரு அமல், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமல். இதை எல்லா மக்களுமே பயன்படுத்தி பார்க்கணும். இப்போது நம்மள எல்லாருக்குமே நிறைய தேவைகள் இருக்குது இல்லையா? நிறைய பிரச்சனை இருக்குது, நிறைய தேவைகளும் இருக்குது. தேவையோடு தான் எந்திரிக்கிறோம், தேவையோடு தான் தூங்குறோம், இப்படி தான் போயிட்டுருக்கு வாழ்க்கை. ஆனால் இந்த தேவைகளையெல்லாம் கேட்டு பெற்றுக்கொள்வதற்கு அப்படின்னே சிறந்த நேரங்கள் இருக்குது இல்லையா? அந்த நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய துவாக்கள் உடனே கபூலாகும். இன்றைக்கு இதை தான் நம்ம வந்து நிறைய பேர் மறந்து போயிடுறோம். ஒரு இடத்துல உட்காந்து நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு தொழுதுட்டு திக்ரு செஞ்சுட்டு தான் நம்முடைய துவாக்களை கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. அது ஒரு வகை. அது எதுவுமே இல்லாமல் துவாக்கள் கபூல் ஆகிறதுக்கு அப்படின்னு ஒரு மெத்தட் இருக்குது. இதை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதை மாதிரி துவாக்கள் கபூல் ஆகுவதற்கு அப்படின்னு சிறந்த நேரங்கள் நமக்கு குறிப்பாக சொல்லப்படுது. அந்த நேரத்தை நம்ம அப்படியே பயன்படுத்தணும் அப்படின்னா கேட்டதெல்லாம் கிடைக்கும். இன்றைக்கி அதில் சில விஷயங்களை நான் சொல்கிறேன். உங்களுக்கு எந்த நேரம் இலகுவாக இருக்கோ அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதற்கு பிறகு நம்ம வஜீஃபாக்களை பார்க்கலாம். இப்போது நீங்கள் பிரயாணம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுடைய துவா அப்படியே ஒப்புக்கொள்ளப்படும். ஏன்னா நம்ம எப்போதுமே வீட்டில் ஒரு நிம்மதியாக நம்முடைய வேலைகளை பார்த்துக்கிட்டு தொழுதுட்டு நிம்மதியாக ராகத்தாக இருப்போம். நம்ம இங்கிருந்து ஒரு பிரயாணமாக ஒரு வேலையாக தான் போகிறோம். இருந்தாலுமே அந்த சிரமம் இருக்கு இல்லையா? நம்ம எப்போதும் வாழ்கிற வாழ்க்கையை விட அது ஒரு மாறுபட்ட வாழ்க்கை, அது ஒரு மாறுபட்ட நேரமாக இருக்கிறதுனால அல்லாஹ் தாலா அந்த சிரமத்துக்கு அந்த நேரத்தில் நம்ம கேட்கக்கூடிய துவாவை கபூலாக்குறான். இது பிரயாணத்துக்கு மட்டும் கிடையாது. நிறைய பேர் பிரயாணத்துக்கு மட்டும்தான் இருப்பீங்க. இல்லவே இல்லை. உங்களுக்கு கடினமான நோய் வந்துச்சா, உங்களால் தாங்க முடியலையா, காய்ச்சல் அடிக்குதா, ஏதாவது வலி ஏற்படுதா, அந்த நேரத்தில் நீங்கள் கேட்குற துவாவும் கபூலாகும். அதாவது உடலாலும் சரி உள்ளத்தாலும் சரி, நீங்கள் எப்பெல்லாம் கஷ்டப்படுறீங்களோ, அல்லாஹ் உங்களுக்கு சோதனையை கொடுக்குறானோ அந்த நிமிஷம் நீங்கள் கேட்கக்கூடிய துவா ஒப்புக்கொள்ளப்படும். ஏன்னா சோதனையின் போது கேட்கக்கூடிய துவா கண்டிப்பாக ஒப்புக்கொள்ளப்படும். இது ஹதீஸில் இருக்குது. இதே மாதிரி தான் கடினமான வேலை செய்கிறீங்க, ஆண்களும் சரி பெண்களும் சரி. பெண்கள் வீட்டு வேலையை அதிகமாக செய்கிறீங்க, அன்னைக்கு ரொம்ப கஷ்டமான வேலை இருக்குது அப்படின்னா அந்த வேலை கூடயே உங்களுடைய துவாவை கேட்டுருங்க, அல்லாஹ் கபூலாக்கும். இந்த மாதிரியான நுணுக்கமான நேரங்களை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு துவா கேட்க பழகுங்க. அதே மாதிரி சிறந்த நேரம்னு வியாழன் வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நேரங்கள் இருக்குது இல்லையா? அதெல்லாமே நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆனால் இந்த மாதிரி கடினமான சோதனைகளின் போது நம்ம துவா கேட்குறது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதே மாதிரி தான் தூங்கி விழிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா துவாக்கள் கேட்டோம்னா கபூல் ஆகும் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆனால் நம்மள எத்தனை பேர் தூங்கி விழித்த உடனே நமக்கு தேவையானதை கேட்கணும் அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வருது அப்படின்னா கேள்விக்குறிதான். ஏன்னா நம்மள பலரும் இதை செய்யறது கிடையாது. ஆனால் தூங்கி உங்களுக்கு ஒரு விழிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த நேரத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய துவா ஒப்புக்கொள்ளப்படும். அந்த நேரத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய வல்லமை உங்ககிட்ட தான் இருக்குது. கண்டிப்பாக ஒவ்வொரு நேரத்தையும் நீங்கள் வீணடிக்காதீங்க. இன்றைக்கு அப்படிப்பட்ட வரிசையில் தூங்கி விழிப்பு ஏற்பட்ட உடனே சொல்லக்கூடிய ஒரு மந்திர வார்த்தையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம எல்லோருக்குமே தெரியும், தூங்கி விழிப்பு ஏற்பட்ட உடனே கலிமா தௌஹீதை ஓதணும் அப்படிங்கிறத ரசூல்லா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கலிமா தௌஹீதை நம்ம ஓதிட்டு நம்ம அதற்கு பிறகு கேட்டோம் அப்படின்னா துவா கபூல் ஆகும். இது உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு அப்படின்னா இதை நீங்கள் கண்டிப்பாக ஓதிடுங்க. இன்னும் இந்த கலிமா தௌஹீதில் இறுதியாக அல்லாஹ் மகஃபிர்லி அப்படிங்கிற வார்த்தையும் நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் உங்களோட அத்தனை பாவங்களையுமே மன்னிச்சிடுறான். நம்முடைய பாவங்களும் மன்னிக்கப்படுது, நம்முடைய துவாவும் ஒப்புக்கொள்ளப்படுது, நம்மளோட விதியே மாறப்போகுது அப்படின்னா இது எப்படிப்பட்ட ஒரு அமல் பாருங்க. இதை நீங்கள் ஓதி முடிச்சிருங்க. அதற்கு பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை மட்டும் ஒரே ஒரு முறை சொல்லிடுங்க. அது என்ன வார்த்தை? அல்லாஹு ரஹ்மானு ஜல்ல ஜலாலஹு அல்லாஹு சமது ஜல்ல ஜலாலஹு. சுபஹானல்லாஹ், இந்த ஒரே ஒரு திக்ரை ஒரே ஒரு முறை நீங்கள் சொல்லுங்க. இதற்கு பிறகு நீங்கள் எதை கேட்டாலும் கைகளை விரித்து எதை கேட்டாலும் உங்கள் கைகள் தாங்க முடியாத அளவிற்கு கனமான பலன்களை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். உங்களோட கைகளை நிரப்புவான். உங்களோட கைகளை வெறும் கைகளாக விடவே மாட்டான். ஏன்னா இதுல ரஹ்மான் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு, அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம். அடுத்து சமத் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம் இருக்கு. தேவைகள் அற்றவனாக நம்மளை மாற்றுவான். இந்த ஜல்ல ஜலாலஹு அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, இது அஸ்மால் ஹுஸ்னாவில நம்ம எதை சொன்னாலும் சரி, ரஹ்மான் அப்படின்னு சொன்னாலும் ஜல்ல ஜலாலஹு அப்படின்னு நம்ம சொல்றது அப்படிங்கிறது ஒரு முஸ்தஹப்பான ஒரு செயலாக இருக்கு. அஸ்மால் ஹுஸ்னாவில் எதை நீங்கள் சொன்னாலும் இதை சொல்லணும். இல்லை நீங்கள் ஃபுல்லாக ஓதுறீங்க அப்படின்னா கடைசியாகவாவது ஜல்ல ஜலாலஹு சொல்லணும். இந்த ஜல்ல ஜலாலகுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா மகிமைகள் அனைத்துமே அவனுக்கு மட்டுமே, புகழனைத்தும் அல்லாஹுக்கே அப்படின்னு சொல்கிற மாதிரியான வார்த்தை தான் இதுவும். அதனால தான் இதற்கு அவ்வளோ சிறப்புகள் சொல்லப்படுது. அதையும் சேர்த்து இந்த ரெண்டு திருநாமங்களோடு சேர்த்து சொல்லும்போது சுபஹானல்லாஹ் இது ஒரு மந்திரமாக நமக்கு பலனளிக்கும். இன்ஷா அல்லாஹ் தூங்கி விழிப்பு ஏற்பட்ட நிலையில யார் இதனை ஒரு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல துஆ செய்கிறாங்களோ பல வருட துஆக்கள் கூட ஒரு நாளில் உங்களுக்கு கபூல் ஆகும். உங்களுடைய விதியை மாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா சுபஹானல்லாஹ் இதை மன் மனப்பாடம் செஞ்சுக்கிட்டே இருங்க.
ஏன்னா மனப்பாடம் செய்யும் போது தான், இதை நீங்கள் தொடர்ந்து ஓதும் போது தான் தூக்கத்தில் விழிப்பு ஏற்பட்டால் கூட இந்த வார்த்தை உங்களுக்கு ஞாபகம் வரும். இதை சொல்லி நீங்கள் பலனடைய முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பவர்ஃபுல்லாக நம்மளை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இதை செஞ்சு பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்வீங்க. யாருமே எனக்கு பலன் கிடைக்கலன்னு சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை சரியான நேரத்தில் பயன்படுத்திக்கோங்க. அதுவும் தஹஜ்ஜத் நேரத்துக்கு நீங்கள் எழும்புறீங்க அப்படின்னா இதை சொல்லிட்டு நீங்கள் தஹஜ்ஜத் தொழுங்க. சுபஹானல்லாஹ், உங்களுக்கு ஏராளமான பலனை தருவான். தஹஜ்ஜத் தொழுதுட்டு நீங்கள் கேட்கக்கூடிய துவாவும் உங்களுக்கு அப்படியே அங்கீகரிக்கப்படும். எனவே இன்ஷா அல்லாஹ் வாழ்க்கையில் மாறுதல்கள் ஏற்படணும்னா இந்த ஒரு மந்திரச்சொல் போதுமானது. அல்ஹம்துலில்லாஹ், இதை ஓதி நாம் அனைவருமே பயனடைய எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மேலும் இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மேலும் நம்முடைய தயாரிப்புகளில் வீட்டு தயாரிப்புகள் வேணும்னாலும் சரி அல்லது கிதாபுகள் தேவைப்பட்டாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் இப்போவே புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.